2024 நாம் தமிழர் கட்சிக்கு பெரும்பான்மையான வாக்குகள் எங்களுடைய வாக்குகள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த 8% வாக்குகள் என்பது 2021 நீங்க என்ன வாக்குகள் பெற்றீர்கள் அதே மனசு.
அனைவருக்கும் வணக்கம். நான் முன்னாடி போட்டிருக்க வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இந்த தற்கொலை உச்சா நடிகனுடைய ரசிகன் வந்து சொல்கிறாரு, அதுவும் மக்கள் மன்றத்தில் வந்து சொல்கிறாரு, நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த 8% ஓட்டுகளில் முக்காவாசிய பெரும்பான்மை ஓட்டுகள்லாம் வந்து எங்களுடைய ஓட்டு தான். நாங்கள் வந்து 2024 எலெக்ஷன் நிற்கலை, அப்போதைக்கு யாருக்கு வேணால் ஓட்டு போடலாம்னு சொல்லி எங்கள் கட்சி சார்பாக சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் தான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஓட்டு போட்டிருக்கோம். எங்கள் ஓட்டு தான் நாம் தமிழர் கட்சி 8% வந்து பெரும்பான்மையாக இருக்குது. சீமானுக்கெல்லாம் அவ்வளோ ஓட்டு கிடையாது. 2021 சீமான் வாங்கின ஓட்டு தான் சீமான ஓட்டு, மீதியெல்லாம் எங்கள் ஓட்டு தான், நான் எங்களால் தான் சீமான் 8% ஓட்டு வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லி போகிற போக்கில் வந்து உச்சானுடைய ரசிகை வந்து நம்ம கட்சியை பற்றி இவ்வளோ தூரம் பேசுகிறாப்புல. ஆனால் ஒன்று மட்டும் உறுதிங்க, ஜனவரி 9ஆம் தேதி 2026 உச்சா நடிகர் ஜனநாயக படம் வருது. அந்த படத்தை நாம் தமிழர் கட்சிக்காரன் புறக்கணிக்கிறான். அந்த படத்தை நம்ம வந்து ஃபெயிலியர் ஆகிறோம். ஏன்னா இந்த உச்சா நடிகை வந்து ஆளப்போகிறான் தமிழன்னு பாட்டை போட்டு நம்ம வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து அதை சொல்லிட்டுருவோம், தமிழ்நாட்டை தமிழ் ஆளுன்னு சொல்லி. அப்பா நம்ம உணர்வெல்லாம் தூண்டி சம்மந்தமே இல்லாமல் அந்த பாட்டை போட்டு நம்மளை வச்சு வளர்ந்த இந்த உச்சா நடிகன் ஒரு ஒரு படமும் ஓடி இருக்குன்னா இந்த மெர்சலு, அப்புறம் வந்து இந்த வாரிசு, மாஸ்டர், என்னென்ன படமோ அந்த படமெல்லாம் லியோ வரை ஓடுச்சுன்னா அது காரணம் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் தொடர்ச்சியாக உச்ச நடிகனை ஆதரிச்சா நம்ம போய் அந்த படத்தை பார்த்து அந்த படத்தை நம்ம வெற்றி அடைய வச்சோம். அது ஆளப்புறான் தமிழன் பாட்டு போட்டதுக்கப்புறம் இவன்லாம் நம்மாள்றான்னு சொல்லி நானே 1500 ரூபா டிக்கெட்டில் படம் பார்த்தேன், மெர்சல் படம். அப்போ நம்மளை வச்சு இவன் வளர்ந்துக்கிட்டு இன்றைக்கி வந்து சொல்கிறான் பாருங்களேன், இந்த நாம் தமிழர் கட்சி வந்த ஓட்டெல்லாம் வந்து அது தவெக ஓட்டுன்னு சொல்லி. அப்போ அதுக்கு இடும்பாவனம் கார்த்தி வந்து பதில் கொடுத்துருக்காரு. இன்னும் இருந்தாலும் என்னென்ன பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த காணொலியில் வந்து பதில் கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதாவது இடும்பாவனம் கார்த்தி வந்து எடுத்தோடனே பொழிச்சு மூஞ்சியில் வந்து துப்பிட்டார். என்னது தவெக வாக்களை ஏன்டா அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு டேட்டா கூட இடும்பாவனம் கார்த்தி வந்து சொன்னாருங்க. அதாவது 2024 பிப்ரவரி 2ஆம் தேதி வந்து நீ கட்சி தொடங்கினியா? ஆமாம். முதல் மாநாடு எப்போ போட்டேன்? அக்டோபர் மாதம் வந்து போட்டேன். 2024 அக்டோபர் மாதம் போட்டேன். சரி, அப்போ ஈரோடு இடைத்தேர்தல் எப்போ வந்துச்சு? இல்லை 2025 ஜனவரி மாதம் வந்துச்சு. அப்படியா? அப்போ நீ அக்டோபர் மாதம் வந்து முதல் கூட்டம் போட்டோன்னே அண்ணன் சீமான் உனக்கு எப்படி பதில் கொடுத்தாரு? ஒன்று இந்த பக்கம் நெல், இந்த பக்கம் நெல், தெருவில் நின்று நடுவில் நின்று அப்படின்னா ராலியில் செத்து போயிருன்னு சொன்னார் இல்லையா? அதுக்கப்புறம் வந்த தேர்தல் தாண்டா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். அதில் நாங்கள் 24,000 ஓட்டு வாங்கியிருக்கோம். எங்கள் ஓட்டு எங்கள்கிட்ட தான் இருக்குது, உங்கள் ஓட்டு எங்கே இருக்குன்னு சொல்லி கேணியை, அதாவது கேணியை காணான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி உங்கள் ஓட்டு எங்கன்னு சொல்லி போங்கடா தா அப்படின்னு சொல்லி காரி துப்புனார். அதே மாதிரி அந்த நோட்டா குழுந்த ஓட்டு வந்து வெறும் 6,000 ஓட்டு தான். அப்போ உங்கள் ஓட்டு வந்து 6,000 ஓட்டு தானா? என்னடா இதெல்லாம் கதை சொல்லிருக்கீங்களே, எங்களுக்கு உண்டான வாக்கு வங்கி வந்து எங்களுக்கு விழும். அது வந்து உச்சா நடிகை ஆதரித்து கிழிச்சா நீங்கள் ஓட்டு போட்டு கிழிச்சிங்க, எல்லாம் இதை ஒன்று வச்சுக்கிறாங்க உச்சா நடிகன்காரங்க எல்லாம். நாங்கள் தான் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு 8% வந்திருக்குன்னு எல்லாம் கொள்கைக்காக இருக்க ஓட்டு. அப்படி பார்த்தா கூட நாம் தமிழர் கட்சி 21 எவ்வளோ ஓட்டு? 21 உச்சா நடிகை ஏதாவது நம்மளுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி எதுவும் சொன்னான்னா ஒன்றுமே கிடையாது. எவ்வளோ நம்ம ஓட்டு? 30 லட்சம் ஓட்டு. அதுலேருந்து 5 லட்சம் ஓட்டு தான் நம்மளுக்கு 24 எக்ஸ்ட்ரா வந்துருக்குது. இத்தனைக்கு நம்மளுக்கு வந்து சின்ன வந்து அவ்வளோ பிரச்சனை, சின்ன மைக் சின்ன வந்து அப்போ தான் வந்துருச்சு. அந்த நிலமையில வந்து நம்ம இவ்வளோ ஓட்டு வாங்கி தனிச்சிருன்னு இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி கூட ஒரு பெரும்பான்மை ஒரு விஷயம், அவ்வளோ பெரிய விஷயம். அதை வந்துட்டு போகிற போக்கில் இந்த தற்குறிப்பை வந்து அந்த நாம் தமிழர் கட்சியில் ஓட்டெல்லாம் வந்து எங்கள் ஓட்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அப்புறம் இவங்க ஏதோ சொல்கிறாங்களே என்ன, திமுகவுக்கு இவங்க தான் மாட்டுறா, நாம் தமிழர் கட்சியெல்லாம் சவாலே கிடையாதா? ஏண்டா கொஞ்சமாவது தற்குறி இந்த கட்சியில் இருக்க எல்லாமே தற்குறி தாங்க. அறிவு கட்ட மூளைக்கட்ட முட்டா பசங்க, ஆபாசமாக பேசுகிறவனுங்க, அறவைக்கட்டத்தனமாக பேசுகிறவனுங்க, அதான் வந்து தெரியும். இந்த ஆதவ அர்ஜுனா ரெட்டியும் இந்த நாயுடு எழுதி கொடுக்குறத வச்சுட்டு அதுதான் வந்து அரசியலே, உங்களுக்கு tvk திமுகவுக்கும் tvk தான் போட்டின்னு சொல்லி லூசுத்தனமாக நேற்றுக்கு பேசும்போது எத்தனை பிள்ளை பார்த்து படிக்கிறாப்புலங்க. மண் அரிப்புங்கிறதுக்கு மின் அரிப்புங்கிறாப்புல. என்னதான் நான் 3 நிமிஷம் தான் பேசுவேன், அதிலே எனக்கு வந்து இது பண்ணுறீங்களா, எனக்கு வந்து சிக்கல் கொடுக்குறீங்களா, குடைச்சல் கொடுக்குறீங்களா, மின்சாரத்தை வந்து ஆஃப் பண்ணுறாங்களா? இந்த நாய்கை தான் எங்கள் உச்சா நடிகை வர்றாப்புல மின்சாரம் வந்து கரண்ட் இருந்துச்சு அப்படின்னா அடிபட்டு செத்துருவாங்க அவங்க. அணில் மாதிரி மரம் கம்பு போஸ்ட் மரம் எல்லாத்துல ஏறுவாங்க. ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லி இவங்க தான் மனு கொடுத்து ஆஃப் பண்ண வச்சுருக்காங்க நாகப்பட்டினத்தில் இவங்க கூட்டம் போகிற இடத்துல உச்சா நடிகனுக்காக. அப்புறம் வந்துட்டு இல்லை இல்லை உச்சா நடிகை வந்து எங்களை நான் வந்தோடனே கரண்ட்டை வந்து கட் பண்ணுறீங்களேன்னு சொல்லி, என்னடா உங்கள் பேச்சு, கேவலமான பேச்சு. இந்த ஆட்சி நடக்கிற எந்த அவலத்துக்கு வந்து குரல் கொடுக்கல நீங்கள் மாற்றா. திமுக அரசு வந்து கொண்டு வர்ற எல்லா இதுக்கும் நாங்கள் தான் வந்து அடித்து தூள் பண்ணுறோம். இன்னும் சொல்ல போனால் அண்ணன் இடும்பவனம் கார்த்தி சொன்னால் பாருங்கள், தமிழர்களை திராவிடர்கள் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டு திராவிடம் திராவிடம் 70 வருஷம் இந்த திமுக நம்மளை வந்து 30 வருஷம் ஆட்சி செஞ்சு நம்மளை ஏமாற்றி வச்சிருச்சு திமுக அதிமுக. அதை உடச்சி திராவிடங்கிறதே தமிழ் சொல்லு கிடையாது, திராவிடம் அப்படின்னு சொல்லி எவனுமே கிடையாது, திராவிடம்னு சொல்லி எங்களை வந்து ஏமாத்துறீங்கன்னு திமுகவோட அடி மடியில் கை வச்சு திமுகவை ஆட்டம் கண்டுக்கிட்டு இருக்கோம். அதான் இடும்பாவனம் நேற்று வந்து சொன்னார் பார்த்தீங்களா, மற்றவெல்லாம் அடித்தா திமுக ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கதறும், வெளியே சவுண்டு கேட்கும். நாம் தமிழர் கட்சி அடிச்சுன்னா தேள் வந்து கடித்த மாதிரி அப்படியே பொத்திக்கிட்டு வாய்க்குள்ளே வந்து அழுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு திராவிடத்தை போட்டு பொல பொலான்னு பொழத்து திமுகவுக்கு வந்து சவாலாக கிட்டத்தட்ட 10 வருஷம் திமுக அப்படிங்கிற கட்சி அரியணை ஏற விடாமல் இருந்தது நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியால். சும்மா வந்துட்டு இஷ்டத்துக்கு வந்துட்டு திமுகவுக்கு வந்து சவால் நாத்தாக்கா அப்படின்னா அதெல்லாம் வேடிக்கையாக இருக்குது. நீங்கள் தாண்டா வேடிக்கை காட்டிட்டு இருக்கீங்க. அந்த சிங்க கதையை கூட அண்ணன் இடும்பாவனம் சொன்னார் பாருங்க. இது என்ன சிங்கம்? இருக்கலே சிங்கம் அப்படிங்கிற விலங்கு தான் சோம்பேறி விலங்கு. அதில் சொல்கிறார், நான் வந்து அடித்து பார்த்தேன் கூகுளில், எந்த விலங்கு சோம்பேறி விலங்குனா சிங்கம் தான். ஏன்னா 20 மணி நேரம் தூங்குதுங்க அந்த சிங்கம். அப்போ காட்டு தானே சனிக்கிழமை சனியே வரும், சனிக்கிழமை வந்துருச்சுன்னா போதும், சனியை வந்து காலையில் வரும், திருச்சி ஏர்போர்ட்டுக்கு வரும், அப்படியே போய் பேசும், திருப்பி 9 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடும். சனிக்கிழமை ஒரே ஒரு நாள் பார்ட் டைம் அரசியல்வாதி ஒரு நாள் சனியை வந்து பேசுமா, அது வந்து உடனே அது வந்து பேசிடுமா. அது பேசும்போது ஸ்டாலின் குடும்பத்துக்கு வந்து முதலீடு பண்ண தான் வெளிநாட்டுக்கு போயிருக்காருன்னு சொல்லி பேசிடுமா. அதை உடனே இந்த மாரிதாஸ் கூட வந்து பாருங்கள் மாறிட்டான். மாரிதாஸ் வந்து ஐயோ எப்படிப்பட்ட கருத்து தெரியுமா, ஆமாம் ஸ்டாலின் வந்து வெளிநாட்டுக்கு அவர் குடும்ப சொத்தை தான் முதலீடு பண்ண போயிருக்காருங்கிற அரிய கண்டுபிடிப்பை விஜய் வந்து சொல்லிட்டாரு, முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இதே மாரிதாஸ் தான் இப்போ அதுக்கு அந்த முதல் ரெண்டாவது மாநாடாக அதுக்கு போட்டப்போ அவருக்கு வந்து லைக்கு கூட வந்து ஆப்கானிஸ்தானில் வந்திருக்குன்னு சொல்லி எல்லாம் காசை கொடுத்து விலைக்கு வாங்கி அப்படி வச்சு இந்த போலி கருத்து கணிப்பு ஜான் ஆரோக்கியசாமிக்கு வந்து பல கோடிகளை கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இந்த ரெட்டிக்கு வந்து பல கோடி, ஏன்னா ரெட்டி தானே முழுக்க முழுக்க கட்சி ஸ்பான்சரு, அந்த காசை கொடுத்து விஜய் அப்படி பேசிட்டார் இப்படி பேசிட்டார், அதை தான் உங்களால் ஏற்படுத்த முடியும். ஆனால் மக்கள் மத்தியில் விஜய் அப்படிங்கிற கட்சி வந்து ஒரு லுச்சா கட்சி தான். நேற்றைக்கு கூட்டமே வரலையே, ஏன் கூட்டம் வரல? 300 ரூபா கொடுத்து வேற கூட்டம் வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து காட்டு தீயாக பரவிட்டு இருக்குது. அவ்வளோதான். சும்மா திருச்சியில் வந்தீங்க, நடிகரை பார்ப்போம், அடுத்தடுத்து உச்சா நடிகை ஏன் தெரியுமா சனிக்கெல்லாம் போட்டிருக்கான்? நம்ம தொடர்ந்து டெய்லி டெய்லி போயிட்டு இருந்தோம்னா மக்கள் நம்மளை மதிக்க மாட்டாங்க. அவ்வளோதான். ஒரு தடவை பார்த்தோன்னா அவ்வளோதான், இதுக்கு மேலே என்னத்தை போய் பார்க்குறது, நம்ம வேலைக்கு போவோம், வேலைக்கு போனால் தான் சோறு அப்படின்ட்டு போயிடுவாங்க. என்னைக்காவது ஒரு நடிகை வந்தான் அப்படின்னா ஏய் நம்ம நடிகை வரான்டா அப்படின்னு பார்ப்பாங்க. அவ்வளோதான். கூட்டமும் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த ஆள் பேசுகிறது திமுகவுக்கு ஒரு சவாலாகவே இருக்காது. லெஃப்டில் டீல் பண்ணிட்டு போயிடுவானுங்க. நீங்கள் தான் வேடிக்கை காமிச்சிட்டு இருக்கீங்க. இந்த உச்சா நடிகை கட்சிக்காரங்க தான் வந்து வேடிக்கை காமிக்கிறதோ, இந்த நான் வந்து அணில்கள் இல்லை, நாங்கள் வந்து சிங்கங்கள் அப்படின்னு சொல்லி இப்படிலாம் வேடிக்கை காமிச்சிக்கிட்டு உருட்டிக்கிட்டு எவனாவது உங்களை வந்து ஏற்றி பேசினா அப்படின்னா கெட்ட கெட்ட வார்த்தையில் ஆபாசமாக பேசிக்கிட்டு அவ்வளோதான் உங்களுடைய அரசியல். இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து தமிழ்நாட்டு அரசியலை வந்து சாபக்கேடு. ஆனால் ஒன்றுங்க, எப்படி கமல் வந்து 2019 அதாவது 3 கட்சி தான் போட்டியாக இருந்திருக்க வேண்டியது, திமுக, அதிமுக, நாம் தமிழர், இப்படி தான் இருந்திருக்க வேண்டியது. அதை வந்து 4 முனையாக மாற்றி தான் திமுக என்ன பண்ணுது, அதில் வந்து ஜெயிக்குது பெரும்பான்மையாக. அதுக்கு வந்து மெயினாக கமல் என்ன பண்ணா அப்படின்னா, இந்த நாம் தமிழர் கட்சி வர வாக்கு, அதிமுக வர வாக்கை வந்து பிரித்து அவன் எடுத்துகிட்டு போனார், அவர் எடுத்துகிட்டு போனார். அதே வேலையை பார்க்க தான் இப்போது நாம் தமிழர் கட்சிக்கு அதிமுக போகிற வாக்கை பிரிக்கிறதுக்கு இந்த உச்சா நடிகனை வந்து இறக்கி விட்ருக்காங்க. இந்த பினாமி, அதை விஜய் திமுக வந்து இறக்கி விட்ருக்கா பினாமி. அப்போ திமுகவோட பினாமி கட்சியை திமுக வந்து எதிர்க்குமா? இதே மாதிரி தான் கமல் கட்சி ஆரம்பிச்சோன்னா இதே மாதிரி தான் எல்லா டிபேட்லேயும் வந்து எங்கள் நாளை நமதே, நாளை நமதே, நாளும் நமதே, இதே மாதிரி தான் வந்து திராவிடம்னு சொல்லி கமலும் பேசாப்புல. திராவிடம் என்பது நாடு தழுவி எழுது, ஆந்திரா பாலாஜிகள் இந்தியாவில் இருக்கவங்களாம் திராவிடம் தான். அதே மாதிரி தான் திராவிடம் தூக்கிட்டு வர்றாப்புல. ஏன் உச்ச நடிகனை போட்டு பொழக்கணும்? திராவிடம் அப்படின்னா என்னங்க? தமிழர் அல்லாதவர்கள்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. அப்புறம் வந்து சும்மா திராவிடம் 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 எல்லாரும் சமம் தான், எல்லாரும் ஒன்று தான் அப்படின்னா அது என்ன? எல்லாரும் ஒன்று எப்படி? அப்படின்னா ஆந்திராவில் போய் என்னை ஆள விடுவாங்களா தமிழர்களை? தமிழர்களுக்கு ஆந்திராவில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன பொறுப்பு நடிகர் சங்கத்துக்காக பொறுப்பு கொடுப்பாங்களா? தமிழ்நாட்டில் நடிகர் சங்க தலைவர் யார்? விஷால் ரெட்டி, தெலுங்கர். ஆனால் வந்து ஆந்திராவில் ஆகக்கூடாது. யார்? பிரகாஷ்ராஜ் கன்னடார் ஆகக்கூடாது. அப்போ நீங்கள் மட்டும் ஓரமயிராக இருப்பீங்க. நாங்கள் இது எங்கள் நாட்டை ஆளணும் போது உங்களுக்கு வந்து ஐயோ எல்லாரும் சமம், எல்லாரும் சமம். யார் சமம் இல்லைன்னு யார் சொன்னால்? நாங்கள் என்ன போட்டு கீழே உட்காந்து மிதிச்சுக்கிட்டு இருக்கோம்? நாங்கள் தான்டா ஆக்சுவலாக அடிமையாக இருக்கிறோம். தமிழர்கள் தான் தமிழ்நாட்டில் அடிமையாக இருக்கிறாங்க. எந்த ஒரு முதலமைச்சர் பதவியோ அமைச்சர் பெரிய பதவியோ இல்லாமல். அப்போ திருப்பி திருப்பி நம்ம தலையில் ஒரு மிளகாளிக்க வருவார், நாங்கள் வேடிக்கை பார்ப்போமா? இவரை போட்டு பொழக்கணும். அதுலேயும் திமுக பினாமி, இந்த ஆள் திமுக பினாமியாக இருந்துக்கிட்டு இந்த கும்பல்லாம் வந்து திமுகவுக்கு எதிரி வந்து நாங்கள் தான் சவால் விட போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேவலமான பச்சையாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது மக்களே. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மெயினாக வந்து ஜனநாயகன் படத்தை ஃப்ளாப் பண்ணி விட்ருங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.